வருகின்ற லோக்சபா தேர்தலில் போட்டியின்றி வெற்றி பெற்ற இந்தியா கூட்டணி அதிர்ச்சியில் மோடி. அதாவது லோக்பால் அமைப்பின் கருத்து கணிப்பு முடிவுகள் இந்தியா கூட்டணியின் வெற்றியை உறுதிப்படுத்தியுள்ளது. வரும் நாடாளுமன்ற தேர்தல் முதல் கட்டமாக தமிழ்நாட்டில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்று ஆரம்பம் முதலே அத்தனை கருத்துக்களுக்கும் தெரிவித்தன. இந்த நிலையில் தற்போது வெளியாகியுள்ள லோக்பால் அமைப்பின் கருத்து கணிப்பும் இந்தியா கூட்டணியின் வெற்றியை உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த கருத்து கணிப்பின்படி தமிழ்நாட்டின் தொகுதிகள் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி முப்பத்தி ஏழு தொகுதிகளை கைப்பற்றும் என்று கூறப்பட்டுள்ளது. அதோடு தென்னிந்தியாவில் மொத்தமுள்ள நூற்றி முப்பத்தி ரெண்டு தொகுதிகளில் இந்தியா கூட்டணி எழுபத்தி எட்டு முதல் எண்பத்தி ரெண்டு இடங்கள் வரை கைப்பற்றும் என்று பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி நாலு இடங்கள் வரையும் கிடைக்க வாய்ப்புள்ளதாக லோக்பால் கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவிக்கின்றன. அதாவது ஆந்திராவில் தனித்து களம் காணும் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சிக்கு பத்து முதல் பதினோரு இடங்கள் வரை கிடைக்கும் என்று யூனியன் பிரதேசங்களான புதுச்சேரி, அந்தமான் நிக்கோபார் மற்றும் லட்சத்தீவுகள் ஆகிய மூன்று மக்களவை தொகுதிகளில் இரண்டு தொகுதிகளை இந்தியா கூட்டணி வெல்லும் என்று கருத்து கணிப்பு தெரிவிக்கின்றன. இதில் தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் பாஜகவுக்கு ஒரு இடம் கூட கிடைக்க வாய்ப்பே இல்லை என்று கூறப்படுகிறது. மேலும் பாஜகவால் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட கர்நாடகாவில் இந்தியா கூட்டணிக்கு அதிகபட்சமாக பன்னெண்டு முதல் பதினான்கு இடங்களும் பாஜகவுக்கு பத்து முதல் பன்னெண்டு இடங்களும் கிடைக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. அதே போல தெலுங்கானாவில் இந்தியா கூட்டணி பத்து முதல் பன்னெண்டு இடங்களையும் பாஜக இரண்டு இடங்களையும் வெல்லும் என்று லோக்பால் அமைப்பு கருத்து கணிப்பின் முடிவுகள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில்தான் தமிழகம் முழுவதும் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் மோடிக்கு எதிராக அலை வீசிக் கொண்டிருக்கிறது. இதனால் உறுதியாக இந்தியா கூட்டணி இதுவரை நடந்த தேர்தலேயே புதிய சரித்திரம் படைக்க காத்திருப்பதாக வந்த தகவல் பாஜக தலைமையான மோடியை கடும் அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.